أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. قل هو الله أحد، الله الصمد، لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. துருசுல் லுகத்தில் அரபியா என்ற புத்தகத்தின் இரண்டாவது பகுதியை நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். அதில் முதல் பாடத்துடைய பாடப்பகுதியை நாம் கடந்த வீடியோவில் நிறைவு செஞ்சோம். தற்போது அந்த பாடத்துடைய பயிற்சி பகுதிகளும் இன்ன பிற சட்டங்களையும் இந்த பகுதியில் நம்ம பார்க்கலாம். தமாரீனு பயிற்சிகள். அஜிப் அன் அஸ்இலத்தில் ஆத்தியத்தி, வரக்கூடிய கேள்விகளுக்கு பதிலளி. இங்கே சில கேள்விகள் கொடுக்கப்பட்டிருக்கும். இந்த கேள்விகளுக்கு பதிலாக பாடத்திலிருந்து நாம எடுத்து எழுதணும். கேள்விகளை மட்டும் இங்கே நான் படிச்ச அர்த்தம் வைக்கிறேன். இதற்கான பதிலை நீங்க எழுதி பாருங்க. அது சரியாக இருக்குதான்றத அடுத்த வீடியோவில் அதோடைய பதில்களை போடுவோம். அதை பார்த்து நீங்க சரிப்படுத்திக்கங்க. மின் ஐன ஹாஷிமுன், ஹாஷிம் எங்கிருந்து வருகிறான்? அயுஹிப்புஹுல் முதர்ரிசு, ஆசிரியர் அவனை விரும்புகிறாரா? மின் ஐன சாத்துஹு, அவனுடைய கை கடிகாரம் எங்கிருந்து வந்திருக்கிறது? பிகெம் ஹிய, அது எவ்வளவு? கெம் அகன் லஹு, அவனுக்கு எத்தனை சகோதரர்கள்? கெம் உஹ்தன் லஹு, அவனுக்கு எத்தனை சகோதரிகள்? ஐன அகவாத்துஹு, அவனுடைய சகோதரிகள் எங்கே இருக்கிறார்கள்? இந்த கேள்விகளுக்கான பதில்களை பாடத்திலிருந்து எடுத்து நீங்க எழுதுங்க. அடுத்த வீடியோவில் இதற்கான பதில்கள் போடும் பொழுது அதை பார்த்து சரி பண்ணிக்கோங்க. அடுத்ததா பாருங்க, இரண்டாவது பயிற்சி. ல ஹாதிஹில் அலாமத்த அமாமல் ஜுமலிஸ் சஹீஹதி. ல வை ஹாதிஹில் அலாமத்த, இந்த குறியீட்டை, அந்த டிக் என்ற அந்த குறியீட்டை டிக் பண்ண சொல்றாங்க. இந்த குறியீட்டை வை அமாம ஜுமலில் சஹீஹத்தி, சரியான வாக்கியங்களுக்கு முன்னால் இந்த குறியீட்டை நீ வை. வஹாதிஹில் அலாமத்த ஹதா, ஹதானா தவறு, சரிங்களா? அந்த இன்டு அமாம அமாமல் ஜுமலில் லத்தி லைசத் சஹீஹத்தன், அதாவது சரியில்லாமல் இருக்கிறது அந்த வாக்கியங்களுக்கு முன்னால் இந்த குறியீட்டை வை, தவறு என்ற குறியீட்டை வை. அதாவது சரியான வாக்கியத்துக்கு முன்னாடி டிக் பண்ணணும், சரியில்லாம இருக்கிறதுக்கு முன்னாடி இன்ட்டு போடணும்னு சொல்றாங்க. கடந்த வீடியோல பார்த்த பாடத்துல இருக்கக்கூடிய வாசங்களை வைத்து எது சரி எது தவறுன்றதை கேட்கறாங்க. இங்க கொடுத்துருக்காங்க பாருங்க. ஹாஷிமுன் தாலிபுன் கெஸ்லானு, ஹாஷிம் சோம்பேறியான மாணவன். ஹாஷிமுன் தாலிபுன் முஜ்தஹிதுன், ஹாஷிம் சுறுசுறுப்பான மாணவன். இதுல நீங்க எது சரி எது தவறுன்றத சரியான முறையில டிக் பண்ணுங்க. தவறானதுக்கு இன்ட்டு போடுங்க. அடுத்தது தாமல் மாயலி. இது வந்து பாடம், கொஞ்சம் கவனமா பாருங்க. தாமல் மாயலி, வரக்கூடியவற்றை நீ சிந்தி. நான் ஏற்கனவே சொன்னது போல இன்ன என்ற வார்த்தைக்கு பக்கத்துல லமீருல் முன்ஃபசிலாவாக இருக்கக்கூடிய அந்த வார்த்தை வந்துச்சுன்னா அது லமீருல் முத்தசிலா போன்று இணைந்து விடும் என்பதை நம்ம ஏற்கனவே சொல்லியிருக்கிறோம். அதுதான் இங்க சொல்றாங்க. இன்ன பிளஸ் ஹுவ இன்னஹு, இன்ன பிளஸ் ஹும் இன்னஹும், இன்ன பிளஸ் ஹிய இன்னஹா, இன்ன பிளஸ் ஹுன்ன இன்ன ஹுன்ன, இன்ன பிளஸ் அந்த இன்னக, இன்ன பிளஸ் அன்தும் இன்னகும், இன்ன பிளஸ் அந்தி இன்னகி, இன்ன பிளஸ் அன்துன்ன இன்ன குன்ன, இன்ன பிளஸ் அன. இதுக்கு மட்டும் ரெண்டு வகையில வரும். இன்னனி இன்னி, இன்ன பிளஸ் நஹ்னு இன்னனா இன்னா, ரெண்டு டைப்ல வரும் இதுலயும். சரிங்களா? இதுல இருமையும் இருக்கு, இருமை இங்க கொடுக்கல, இருந்தாலும் நமக்கு தெரியும். ஹுமா வந்துச்சுன்னா இன்ன ஹுமா, அன்துமா வந்துச்சுன்னா இன்ன குமா என்பது போல நம்ம மாத்திக்கணும். சரிங்களா? இதற்கான பயிற்சியாக ஒண்ணு கொடுத்திருக்காங்க. அதுஹில் இன்ன அலல் ஜுமலில் ஆத்தியத்தி, வரக்கூடிய வாக்கியங்களின் மீது இன்னவை நீ நுழை. இங்க வாக்கியங்கள் கொடுத்திருப்பாங்க, இதுல லமீர் கொடுக்கப்பட்டிருக்கும். அந்த லமீருக்கு முன்னாடி இன்ன வந்துச்சுன்னா அது லமீருல் முத்தசிலாவாக வரும் இல்லையா, அதை போன்று எழுத சொல்றாங்க. ஹுவ தாஜிருன், இந்த ஹுவ தாஜிருக்கு முன்னாடி இன்ன வந்துச்சுன்னா இன்னஹு தாஜிருன் என்று மாறும். சரிங்களா? இதுல இந்த மஞ்சள் கலர்ல இருக்கிறது மட்டும் புதிய வார்த்தைகள், அதற்கான அர்த்தத்தை மட்டும் நான் சொல்லிடுறேன், நோட் பண்ணி வச்சுக்கோங்க. அதுக்கியாவு என்பது ஜக்கியுன் என்பதுடைய பன்மை. ஜக்கியும்னா நம்ம ஏற்கனவே படிச்சோம், புத்திசாலி, அதோடைய பன்மை தான் அதுக்கியாவு. சரிங்களா? அதோடைய பெண்பால் தான் கீழே கடைசியா கொடுக்கப்பட்டிருக்காங்க, ஜக்கியத்துன், ஜக்கியுன் ஜக்கியத்துன். சரிங்களா? சரி, இந்த பக்கம் பாருங்க, முத்த ஜவ்விஜுன், முத்த ஜவ்விஜத்துன். இங்க முத்த ஜவ்விஜத்துன் கொடுத்திருக்காங்க. முத்த ஜவ்விஜத்துன்னா திருமணம் ஆனவள், முத்த ஜவ்விஜுன்னா திருமணம் ஆனவன் என்று அர்த்தம். சரிங்களா? இதை நோட் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த பயிற்சியை நீங்க பண்ணி பாருங்க, சரியா பண்ணிருக்குமான்றதை அடுத்த வீடியோல பதில போடுவோம். இன்ஷா அல்லாஹ் அதுல நீங்க பாத்துங்க. இக்ராயில் அம்சிலத்தல் ஆத்தியத்தை, வரக்கூடிய உதாரணங்களை படி. இதுவும் கொஞ்சம் இம்பார்ட்டன்டானது, கொஞ்சம் கவனிச்சுக்கோங்க. அல் முதர்ரிசு ஜதீதுன், இந்த ஆசிரியர் புதியவர். ஃபாத்திமத்து தொபீபத்துன், ஃபாத்திமா பெண் மருத்துவர். ஹாமிதுன் முத்தஜவ்விஜுன், ஹாமித் திருமணம் ஆனவன். இந்த வார்த்தைகள் எல்லாமே முபுத்ததா ஹபராக இருக்கு. இதுக்கு முன்னாடி இன்ன என்ற வார்த்தையை போடும் பொழுது அதுல ஏற்படக்கூடிய மாற்றத்தை தான் இங்க சொல்றாங்க. இன்ன என்ற வார்த்தை வரும் பொழுது அதற்கு பிறகு லமீர் வந்தா எப்படி மாத்தணும்ன்றதை நம்ம பார்த்தோம். ஒருவேளை அதற்கு பிறகு பெயர் சொல், அதாவது முபுத்ததா வந்துச்சுன்னா அந்த முபுத்ததாவுக்கு நசவு செய்யணும், அதற்கு பின்னாடி வரக்கூடிய ஹபருக்கு ரஃபு செய்யணும் அப்படின்றதுதான் இன்ன உடைய சட்டம். இன்ன மட்டும் இல்லை, இன்ன போன்ற ஆறு வார்த்தைகள் உள்ளது, அதற்கும் அதே சட்டம் தான். இன்ன, அன்ன, க அன்ன, லாக்கின்ன, லைத்த, லா அல்ல. இதெல்லாம் ஷராமிய தாமில் என்ற நஹூ புத்தகத்துல நாம படிச்சிருப்போம். இங்கே கூடுதலாக இங்கேயும் நம்ம பார்க்கிறோம். அப்ப இன்ன என்ற வார்த்தை வந்ததுனால அதுக்கு பிறகு வரக்கூடிய முபுத்ததாவுக்கு நசபு செய்யறாங்க. இன்னல் முதர்ரிச ஜதீதுன், இன்ன ஃபாத்திமத்த தொபீபத்துன், இன்ன ஹாமிதன் முத்தஜவ்விஜுன் என்பது போல இங்கே அமைஞ்சிருக்கு. இப்ப அதுக்கான ஒரு பயிற்சி கொடுத்திருக்காங்க. அதுஹில் இன்ன அலல் ஜுமலில் ஆத்தியத்தி, வரக்கூடிய வாக்கியங்களின் மீது இன்னவை நீ நுழை. வல்பித் அவாஹிரல் கெலிமாத்தி, மேலும் வார்த்தைகளின் கடைசிகளில் நீ குறியீடிடு. அதாவது இன்ன வந்துச்சுன்னா அந்த வார்த்தையோட கடைசியில என்ன குறியீடிடணும் அப்படின்றத சொல்லி அதை நீங்க பயிற்சியா பண்ணுங்கன்னு சொல்லியிருக்காங்க. அதுதான் இங்க கொடுத்திருக்காங்க. அத்தர்சு சாபுன், அந்த பாடம் கடினமானது. இதுவே இன்ன வரும் பொழுது இன்ன தர்ச சாபுன், நிச்சயமாக அந்த பாடம் கடினமானது என்பது போல இதுக்கு அடுத்து வரக்கூடிய வார்த்தைகளுக்கெல்லாம் இன்னவை நுழைத்து அதனுடைய சட்டப்படி நீங்க எழுதி பழகுங்க. அது சரியா இருக்குதான்றத அடுத்த வீடியோல நம்ம கொடுப்போம் இன்ஷா அல்லாஹ். இதுல இருக்கக்கூடிய புதிய வார்த்தைகள் காலியத்துன், இது ஏற்கனவே நம்ம பார்த்துட்டோம் பாடத்துல. காலியத்துன்னா விலை உயர்ந்த என்று அர்த்தம். இந்த பக்கம் பாருங்க, கபியுன் என்று ஒரு வார்த்தை இருக்கு. அது கனியுன் கிடையாது, கபியுன். சரிங்களா? புள்ளி கீழே இருக்கு, கவனிச்சுக்கோங்க. கபியுன், கபியுன் அப்படின்னா முட்டாள் அப்படின்னு அர்த்தம். அதாவது ஜக்கியுன்னா புத்திசாலி, கபியுன்னா முட்டாள். சரிங்களா? பிலாலுன் கபியுன், பிலால் ஆகிறவன் ஒரு முட்டாள் அப்படின்னு அர்த்தம். இந்த புதிய வார்த்தைகளுடைய அர்த்தங்களை எழுதி வச்சுக்கோங்க இன்ஷா அல்லாஹ். அடுத்தது இங்க கொடுத்துருக்காங்க பாருங்க, அந்த இன்ன உடைய சட்டத்துடைய மாற்றங்கள் எப்படி நிகழும் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. அஸ்ஸையாரத்து ஜமீலத்துன், இந்த மகிழுந்து அழகானது. இது வந்து ஒரு முபுத்ததா ஹபர், பெயர் சொல் வாக்கியம். இதுவே இன்ன அந்த பெயர் சொல் வாக்கியத்தில் நுழையும் பொழுது இன்ன சையாரத்த ஜமீலத்துன், நிச்சயமாக அந்த மகிழுந்து அழகானது அப்படின்னு நம்ம உறுதியாக சொல்றோம். இப்படி வரும்பொழுது நம்ம இதை முபுத்ததா ஹபர்னு மொட்டையா சொல்லாம இஸ்மு இன்ன ஹபர் இன்ன அப்படின்னு சொல்லணும். அதாவது இன்ன உடைய இஸ்மு இன்ன உடைய ஹபர், முபுத்ததான்ற வார்த்தையை பயன்படுத்தாம இப்படிதான் இதை சொல்லணும் அப்படின்றத ஞாபகம் வச்சுக்கோங்க. சரிங்களா? அடுத்த பயிற்சி, இது முக்கியமான பாடம், கொஞ்சம் கவனிங்க. தஅம்மலில் மிசாலைனி, இரண்டு உதாரணங்களை சிந்தி. சும்ம பிறகு கெவ்வின் உருவாக்கு ஜுமலன் வாக்கியங்களை, மிஸ்லுஹுமா அந்த இரண்டை போல, மினல் கெலிமாத்தில் ஆத்தியத்தி வரக்கூடிய வார்த்தைகளிலிருந்து அந்த இரண்டையும் போல வாக்கியங்களை நீ உருவாக்கு அப்படின்னு சொல்றாங்க. இரண்டு உதாரணங்களை நீ சிந்தி படிச்சு பாரு, படிச்சு பார்த்து சிந்திச்சு பாரு. பிறகு அதே போல வரக்கூடிய வார்த்தைகளிலிருந்து வாக்கியங்களை நீ உருவாக்கு அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. எந்த உதாரணம்? அதுதான் இந்த ரெண்டு உதாரணம். அதாவது நம்ம ஏற்கனவே படிச்ச வார்த்தை தான். அம் என்ற வார்த்தையை வைத்து இங்கே ஒரு ரெண்டு உதாரணத்தை கொடுத்திருக்கிறாங்க. மினல் ஹிந்தி அந்த அம் மின் பாகிஸ்தான, நீ இந்தியாவிலிருந்து வருகிறாயா அல்லது பாகிஸ்தானிலிருந்து வருகிறாயா? இந்த அம் என்ற அல்லது என்ற வார்த்தை இதுவா அதுவா, இங்கேயா அங்கேயா, இப்படியா அப்படியா அப்படின்னு நம்ம கேள்வி கேட்போம் இல்லைங்களா? டீ சாப்பிட்றியா அல்லது காபி சாப்பிட்றியா அப்படின்னு கேட்போம் இல்லைங்களா? அந்த இடத்துல தான் இங்க அம் என்ற வார்த்தையை பயன்படுத்துவோம். இரண்டாவது உதாரணம் பாருங்க. அத்தொபீபுன் அந்த அம் முஹந்திசுன், நீ மருத்துவரா அல்லது பொறியாளரா அப்படின்னு கேட்டிருக்கிறாங்க. இப்ப இந்த ரெண்டு உதாரணத்தை வச்சு பின்னாடி கொடுக்கப்பட்ட வார்த்தைகளை நாம் என்ன பண்ணணும், அதே போல சென்டென்ஸா உருவாக்கணும். முதல் வார்த்தை பாருங்க. அந்த நீ, முஜிதஹிதுன் கடின உழைப்பாளி, கெஸ்லானு சோம்பேறி. இதை வச்சு நம்ம என்ன பண்ணோம், அந்த அம்மு வார்த்தையை வச்சு இந்த சென்டென்ஸ் எல்லாம் நாம எழுதி பார்க்கணும். சரியா எழுதிருக்கோமா அப்படின்றதையும் அதனுடைய அர்த்தங்களையும் இன்ஷா அல்லாஹ் அடுத்த வீடியோவில் இந்த பயிற்சியில் உள்ளதை நம்ம கொடுப்போம். சரிங்களா? இந்த பயிற்சியில புதியதாக வந்த வார்த்தைகளை நம்ம பார்க்கலாம். முத்த ஜவ்விஜுன் போன இதுலயே நம்ம சொன்னோம். முத்த ஜவ்விஜுன்னா திருமணம் ஆனவன். அதனுடைய எதிர்ப்பதம் தான் அசபுன். அசபுன்னா திருமணம் ஆகாதவன். சரிங்களா? திருமணம் ஆகாதவன். முத்த ஜவ்விஜுன்னா திருமணமானவன், அசபுன்னா திருமணம் ஆகாதவன். ஈரானு, ஈரான்னா ஈரான் தான், ஈரான் நாட்டுடைய பேர். அதோடைய ஸ்பெல்லிங் எப்படி வரும்ன்றதை பார்த்துக்கோங்க. அடுத்தது ஒரு முக்கியமான பாடம், தஅம்மலில் அம்சிலத்தல் ஆத்தியத்த லி ஜூ. ஜூவுக்குரிய வரக்கூடிய உதாரணங்களை சிந்தி. நம்ம ஜூ அப்படின்ற ஒரு வார்த்தை படிச்சோம் இல்லைங்களா, அதை பத்தின எக்ஸ்பிளனேஷன் இங்க கொடுத்திருப்பாங்க. இந்த புக்ல இல்லாத கூடுதல் எக்ஸ்பிளனேஷன் நம்ம இங்க கொடுப்போம், கொஞ்சம் கவனமா பாருங்க. முதீருனா ஜூ லிஹியத்தின் தொவீலத்தின், எங்களுடைய தலைமை ஆசிரியர் ஜூ லிஹியத்தின், லிஹியத்னாக்க தாடி, புதிய வார்த்தை நோட் பண்ணிக்கங்க. தொவீலத்தின் நீளமான தாடி உடையவர். முதீருனா எங்களுடைய தலைமை ஆசிரியர், ஜூ லிஹியத்தின் தொவீலத்தின் நீளமான தாடி உடையவர். முதீருனா முபுத்ததா, ஜூ லிஹியத்தின் தொவீலத்தின் ஹபரு. முதீருனா முதாஃப் முதாஃபிலை, ஜூ என்பது முதாஃபு, லிஹியத்தின் என்பது முதாஃபு நிலை, லிஹியத்தின் மௌசூஃபு, தொவீலத்தின் சிஃபத். சரிங்களா? இதெல்லாம் நம்ம ஏற்கனவே படிச்ச விஷயங்கள். அந்த ஜூ லிஹியத்தின் மட்டும் முதா முதாஃபின் நிலை அப்படின்றத ஞாபகம் வச்சுக்கோங்க. ஹாத தஃப்தரு இந்த கையேடு அல்லது நோட் புக். ஜூ வரக்கின் முசத்தரின், இந்த முசத்தரின்றது புது வார்த்தை தான், நோட் பண்ணிக்கோங்க. ஹாத தஃப்தரு இந்த கையேடு, ஜூ வரக்கின் முசத்தரின் கோடிடப்பட்ட காகிதத்தை உடையது, அதாவது ரூல்டு பேப்பர் உள்ளது. சரிங்களா? ஜூ வரக்கின் காகிதம் உடையது, முசத்தரின் கோடிடப்பட்ட காகிதம் உடையது. அடுத்த வார்த்தை அகமது தாலிபுன் து இல்மின் வ ஹுலுக்கின். அகமது ஆகிறவன் அறிவுடைய மற்றும் நற்குணமுள்ள மாணவன். ஹாதல் கமீசு இந்த சட்டை, ஜூ கும்மின் கொசீரின் சிறிய கை உடையது. சட்டையுடைய கைப்பகுதி இருக்கு இல்லையா, அந்த கைப்பகுதிக்கு அரபிக்ல கும்முன் அப்படின்னு சொல்லுவாங்க. சரிங்களா? ஹாதல் கமீசு இந்த சட்டை, து கும்மின் கொசீரின் சிறிய குட்டையான குட்டையான கை உடையது. வசாக்க மற்றும் அது, ஜாக்கனா ஜாலிக்க உடைய இன்னொரு மாடல் தான் ஜாக்க. சரிங்களா? வசாக்க மற்றும் அது, ஜூ கும்மின் தொவிலின் நீளமான கையுடையது. நமக்கு புரியுற மாதிரி சொல்லணும்னா இதுக்கு இது வந்து ஆஃப் ஹேண்ட், அது ஃபுல் ஹேண்ட் அப்படின்னு சொல்ற மாதிரி. சரிங்களா? அல் மஸ்ஜிதுல்லதி ஃபி ஹையினா எங்களுடைய கிராமத்தில் இருக்கிறது அந்த பள்ளிவாசல், ஜூ மனாரத்தின் வாஹிதத்தின் ஒரு மினாரா உடையது. மனாரானா அந்த பள்ளிவாசல் இருக்கக்கூடிய கூம்பு வடிவ மினாரா, நம்ம தமிழ்ல மினாரான்னு சொல்லுவோம், அது மனாரா தான். சரிங்களா? அதாவது நூர் என்ற வார்த்தையிலிருந்து வந்தது. நூர்னா ஒளி. ஏன் இந்த ஒளி என்ற வார்த்தை இங்க பயன்படுத்திருக்காங்கனாக்கா இது லைட் ஹவுஸுக்கு பயன்படுத்தக்கூடிய வார்த்தை. கலங்கரை விளக்கம் இருக்கு இல்லையா, லைட் ஹவுஸ், அதுக்கு அதுக்கு வந்து அரபிக்ல மனாரா தான். சரிங்களா? நம்ம இந்த ஜூவுடைய சட்டங்கள் சொல்லியிருந்தோம் இல்லையா, இந்த இதை நீங்க ஸ்கிரீன்ஷாட் எடுத்து வச்சுக்கோங்க, அல்லது ஒரு நோட்டு போட்டு எழுதி வச்சுக்கோங்க. இந்த ஜூ அப்படின்ற வார்த்தையை அஸ்மாவுல் ஹம்சா அப்படின்னு சொல்லுவாங்க. ஐந்து வார்த்தைகள் இருக்கு. இந்த ஐந்து வார்த்தைகளுக்குன்னு ஒரு தனி சட்டம் இருக்கு. அபுன், அஹுன், ஃபமுன், ஹமுன், ஜூ. இந்த ஐந்து வார்த்தைகளுக்கு அடுத்து இப்போ உதாரணத்துக்கு பைத்துன் அப்படின்னு சொல்றோம். அவனுடைய வீடுக்கு என்ன சொல்லுவோம்? பைத்துஹு அப்படின்னு முடிச்சிருவோம். இதுவே அபுன் அப்படின்னு சொல்றோம். அவனுடைய தந்தைனா அபூஹு, ஒரு வாவை ஆட் பண்ணுவோம். இது மாதிரி இந்த ஆ ஐந்து வார்த்தையிலையும் அந்த வாவை ஆட் ஆகும். அதுதான் இங்க சொல்லப்படுது. வெறும் ஜூ தான் அந்த வார்த்தை, அதுல வாவ் ஆட் ஆகுதுன்னு சொன்னா அது முதாப் முதாஃபிலையாக வரும்பொழுது அந்த வாவ் ஆட் ஆகும் அப்படின்னு சொல்றாங்க. அதுவே நசபு செய்யற மாதிரி வந்துச்சுன்னா அபா பக்கர் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அபா பக்ரின், அபூ பக்ரின், அபா பக்ரின், அபி பக்ரின். அப்ப நசபுடைய காலத்து வரும்போது அலிஃபையும், ரஃபவுடைய காலத்துல வாவையும், ஜர்ருடைய காலத்துல யாவையும் நம்ம பயன்படுத்துவோம். அபா, அபி, அபு, அஹா, அஹி, அஹு, அந்த மாதிரி பயன்படுத்துவோம் இல்லையா? அதே போலதான் இந்த ஜூவையும் முதா முதாஃபிலையில அதுக்கு முன்னாடி ரஃபவுடைய காலத்து வந்தா ஜூ அப்படின்னு பயன்படுத்துவோம். நசபுடைய காலத்து வந்தா ஜா அப்படின்னு பயன்படுத்துவோம். ஜர்ருடைய காலத்து வந்தா ஜி அப்படின்றத பயன்படுத்துவோம். அதுதான் இங்க உங்களுக்கு டேபிள்ல கொடுத்துருக்கோம் பாருங்க. மர்ஃபூ, அல் மன்சூப், அல் மஜ்ரூர் அப்படின்னு கொடுத்துருக்கோம் பாத்தீங்களா? இதுல வந்து ஃபர்ஸ்ட் இருக்கிற லைன் வந்து ஆண் பால் ஒருமை, ப்ளூ கலர்ல கொடுத்துருக்கு பாருங்க. இது பிங்க் கலர்ல இங்க கொடுத்துருக்கு இல்லையா, இது வந்து பெண் பால் ஒருமை. அதுவே ரெண்டாவது லைன்ல இருக்கிறது ஆண் பால் இருமை, மூணாவது லைன்ல இருக்குது ஆண் பால் பன்மை, அஞ்சாவது லைன்ல இருக்கிறது பெண் பால் இருமை, ஆறாவது லைன்ல இருக்குது பெண் பால் பன்மை. இந்த பெண் பால் இருமை மட்டும் ரெண்டு ரெண்டு மாடலா வரும். சரிங்களா? இது சர்ஃபாக படிச்சாலும் சரிதான், இல்ல நமக்கு எப்படி தோணுதோ அப்படி படிச்சுக்கலாம். ஜூ, ஜவா, ஜவு, ஜாத்து, ஜாத்தா, ஜவாத்து அப்படியும் படிச்சுக்கலாம். சரிங்களா? இது வந்து ரஃபல் செய்யக்கூடிய அமைப்புகளை இந்த மாடல்ல ஃபர்ஸ்ட் இருக்கக்கூடிய காலம்ல இருக்க மாடல்ல வரும். நசபுடைய அமைப்புல ரெண்டாவது இருக்க காலம்ல இருக்கக்கூடிய மாடல்ல வரும். ஜர்ருடைய அமைப்புல மூணாவது இருக்கக்கூடிய காலம்ல இருக்க மாடல்ல வரும். பாடத்துல வந்து ஒரு சில இதுதான் கொடுத்துருக்காங்க. நான் உங்களுக்கு எல்லா அமைப்பையும் இங்க டேபிள்ல போட்டிருக்கிறேன். இப்போ இது எப்படி அமைப்பு இது பயன்படுத்தப்படும் அந்த ஜூ அப்படின்றதுனா, உதாரணமாக ஐயூ குல்லு, ஏற்கனவே நான் சொன்னது போல ஐயூ என்ற வார்த்தை வந்தால் அதுக்கு அடுத்து வரக்கூடிய வார்த்தைக்கு எப்படி ஜர் ஜர் செய்வோமோ, குல்லு என்ற வார்த்தை வந்தால் அதுக்கு அடுத்து வரக்கூடிய வார்த்தைக்கு எப்படி ஜர் செய்வோமோ, அதே போல ஜூ என்ற வார்த்தை வந்தாலும் அதனுடைய மற்ற மாடலில் இருக்கக்கூடிய ஆண்பால் பெண்பால் ஒருமை பன்மை எந்த வார்த்தைகள் வந்தாலும் அதுக்கு அடுத்து வரக்கூடிய வார்த்தைக்கு நாம ஜர்ரு செய்யணும் அப்படின்றத ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்தது இதனுடைய பயிற்சியாக ஒன்று கொடுத்துருக்காங்க பாருங்க. நான் இப்ப அந்த டேபிள்ல சொன்னேன் இல்லையா, அதை இங்க பாடத்துல வந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா ஒருமை பன்மையை மட்டும் இங்க சொல்லியிருப்பாங்க. இருமைலாம் இல்லாம நசப்னா எப்படி வரும், ஜர்ல எப்படி வரும்ன்றதெல்லாம் சொல்லாம வெறும் ரஃபாவுடைய காலத்துல ஒருமை பன்மை எப்படி வரும்ன்றதை இப்ப சொல்லியிருப்பாங்க. அதை தான் இப்ப நம்ம பார்க்க போறோம். இக்ராயில் அம்சிலத்தை, உதாரணத்தை படி. சும்ம பிறகு ஹவ்விலில் ஜும்லத்தல் ஆத்தியத்தை, வரக்கூடிய வாக்கியத்தை மாற்று. மிஸ்லுஹா அதை போன்று, ஹவ்வில்னா மாற்று. நீ உதாரணங்களை படி, பிறகு வரக்கூடிய வாக்கியத்தை அதை போன்று மாற்று. இங்க உதாரணத்துல பாருங்க, ஆண்பால் ஒருமையில வரும்பொழுது ஜூ, பெண்பால் ஒருமையில வரும்போது ஜாத்து, ஆண்பால் பன்மையில வரும்போது தவு, பெண்பால் பன்மையில வரும்போது ஜவாத்து. இந்த நாலு அமைப்பை மட்டும் இங்க கொடுத்துருக்காங்க, இருமை இங்க கொடுக்கல. அதே போல நசப்ல எப்படி வரும், ஜர்ல எப்படி வரும்னு இங்க சொல்லப்படல. உங்களுக்கு அந்த டேபிளே நான் சொல்லிட்டேன், சரிங்களா? அதை வச்சு நீங்க பாத்துக்கோங்க. இங்க உதாரணத்துக்கு ஒன்னே ஒன்று கொடுத்துருக்காங்க, ஹாதர் ரஜுலு ஜூ மாலின் கெசீரின், இந்த மனிதர் அதிக செல்வம் உடையவர் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இதே போல மேல கொடுத்திருக்கக்கூடிய வாக்கியம் மாதிரியே கீழே வந்து இந்த இந்த சென்டென்ஸ் மாடல்ல மற்ற மூணையும் நீங்க உருவாக்கணும், சரிங்களா? இதை உருவாக்கி பாருங்க. இன்ஷால்லா அடுத்த வீடியோல இதோடைய பயிற்சியை நம்ம காட்டுவோம். அடுத்த பயிற்சி, அதுகில் லஅல்ல அலல் ஜுமலில் ஆத்தியத்தி, வரக்கூடிய வாக்கியங்களின் மீது லஅல்லவை நுழை. பி அன்ன லஅல்ல மின் அகவாத்தின் இன்ன, கடைசியில இருந்து அர்த்தம் வைக்கிற பாருங்க. இன்ன உடைய சகோதரிகளிலிருந்து லஅல்ல என்ற ஒன்றை அறிந்து, இல்மன்னா அறிந்து, வரக்கூடிய வாக்கியங்களின் மீது லஅல்லவை நுழை. ஹுவ பிஹைரின் லஅல்லஹு பிஹைரின், அவன் சிறந்தவனாக இருக்கலாம். ஹிய பிஹைரின் லஅல்லஹா பிஹைரின், அவள் சிறந்தவளாக இருக்கலாம் என்பது போல இந்த வார்த்தைகளை வச்சு நீங்க என்ன பண்ணணும், இதை எழுதி பார்க்கணும். அர்த்தங்களையும் படிச்சு பாருங்க நல்லா. இதுல புதிய வார்த்தையாக கீழே கொடுக்கப்பட்டிருக்கு பாருங்க, நாஜிஹுன். நாஜிஹுன்னா வெற்றியாளன் அப்படின்னு அர்த்தம். அதோடைய பன்மை நாஜிஹூன, சரிங்களா? இது புதிய வார்த்தையை நோட் பண்ணிக்கோங்க. அதே போல லால்ல வச்சு இந்த அல் முதீரு ஃபி குர்ஃபத்திஹி அப்படின்ற வார்த்தையை நீங்க பண்ணணும். லால்ல வச்சா என்ன பண்ணணும், இன்னுடைய சட்டம் தான், அதே சட்டம் தான். அதை வச்சு நீங்க அடுத்த ரெண்டு வாக்கியங்களையும் அமைக்கணும். அங்க லமீரை வச்சு பத்து வார்த்தையை கொடுத்துருக்காங்க, ரெண்டே ரெண்டு வார்த்தையை மட்டும் முபத்ததா கபராக கொடுத்துருக்காங்க. இங்க அல் இஹ்திபாரு சஹ்லுன், இஹ்திபார்னா தேர்வு, பரீட்சை. இந்த பரீட்சை சஹ்லுன் எளிமையானது. அடுத்தது இக்ராயில் மிசாலைனி, இரண்டு உதாரணத்தை படி. சும்ம பிறகு அக்மிலில் ஜுமலல் ஆத்தியத்தை, வரக்கூடிய வாக்கியங்களை முழுமைப்படுத்து. பி வதாஇ காலின் அவு காலியத்தின் ஃபி அமாக்கினில் ஹாலியத்தின், இரண்டு உதாரணங்களையும் நீ படி. பிறகு காலியான இடங்களில் காலின் அல்லது காலியத்தினை வைப்பதை கொண்டு வரக்கூடிய வாக்கியங்களை நீ முழுமைப்படுத்து. இங்க சில வாக்கியம் ரெண்டு உதாரணம் கொடுத்துருக்காங்க. அந்த உதாரணத்தை மாதிரியே கீழே வந்து ஃபில்லிங் the blanks கொடுத்துருக்காங்க. அந்த இடத்துல எங்க காலின் வரும், எங்க காலியத்தின் வரும்னு சொல்றாங்க. காலின்றது ஆண்பால், காலியத்துன்றது பெண்பால். அதை நீங்க பயன்படுத்தி எழுதணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதுல மேல பாருங்க, ஹாதல் கலமு காலின், இந்த எழுதுகோள் விலை உயர்ந்தது. அஸ்லுஹு காலியுன், இந்த காலின் அப்படின்றது சில நேரத்துல நம்ம என்ன சந்தேகப்பட்டக்கூடாதுன்னா, ஏன் இங்க ஜர் வந்துச்சு, என்ன சட்டம் இருக்கு? நம்ம போட்டு கண் மண்டையை பிச்சுக்குவோம் சில நேரங்கள்ல. ஹாதல் கலமு காலின்னு வந்த உடனே ஜர்ரு வந்திருக்கு, ஏன் வந்திருக்கு, முன்னாடி எதுவுமே இல்லை, என்ன சட்டம் இருக்கு, ஏன் சட்டம் இருக்கு அப்படின்னு போட்டு ரொம்ப கன்ஃபியூஸ் ஆகும். ஒண்ணுமே கிடையாது. அசல் வந்து காலியுன் அப்படின்னு இருக்கு. அந்த காலியுன்றது இல்லத்தான எழுத்துன்றதுனால அந்த ஃபாயில் அமைப்பு காலின் அப்படின்னு மாறிடுச்சு. அடுத்து ரெண்டாவது உதாரணம், ஹாதிஹி சாத்து, இந்த கை கடிகாரம் காலியத்துன் விலை உயர்ந்தது. பெண்பாலுக்கு பெண்பால் அமைப்பும் ஆண்பாலுக்கு ஆண்பால் அமைப்பையும் வச்சு நீங்க கீழே இருக்கக்கூடிய பயிற்சியை எழுதணும் அப்படின்றத சொல்லியிருக்காங்க. கீழே இருக்கக்கூடிய பயிற்சியை எழுதி பாருங்க, அதனுடைய அர்த்தத்தை படிச்சு பாருங்க. இதுல ஒரு புது வார்த்தை பயன்படுத்தப்பட்டிருக்கு, அல் மொஜாமு. மொஜம் அப்படின்னாக்கா டிக்ஷனரி, அகராதி. நம்ம டிக்ஷனரி இருக்கு இல்லையா, English dictionary, Tamil dictionary, Arabic டிக்ஷனரிலாம் சொல்றோம் இல்லையா. மொஜம்னாக்கா டிக்ஷனரி, தமிழ்ல அகராதின்னு சொல்லுவாங்க. சரிங்களா? அதை நோட் பண்ணிக்கோங்க. அடுத்த பயிற்சி என்னன்னு சொன்னா நம்பரை வச்சு ஒரு இது. இந்த பாடத்துல நம்ம நம்பர் படிச்சோம் இல்லைங்களா, மியத்துன், அல்ஃபுன், அந்த நம்பர்லாம் படிச்சிருக்கோம். சலாசுன், சலாசத்துன், அர்பாத்துன்லாம் படிச்சிருக்கோம் இந்த பாடத்துல. அது சம்பந்தமான ஒரு பயிற்சியை தான் இப்ப நம்ம பார்க்க போறோம். இக்ராயில் மிசாலைனி, இரண்டு உதாரணங்களை படி. சும்மா பிறகு இக்ராயில் ஜுமலல் ஆத்தியத்த, பிறகு நீ வரக்கூடிய வாக்கியங்களை படி. பாத தாலிக, அதன் பிறகு உக்துபுஹா, அதை நீ எழுது. மா கிதாபத்தில் ஆதாதில் வாரிததி ஃபீஹா பில் ஹுரூஃபி, எழுத்துக்களை கொண்டு அதில் உள்வரக்கூடிய எண்களை எழுத்துக்களுடன் அதை நீ எழுது. இரண்டு உதாரணங்களையும் நீ படி. பிறகு வரக்கூடிய வாக்கியங்களை நீ படி. அதன் பிறகு அதில் உள் வரக்கூடிய, உள் வரக்கூடியனா அதுக்கு நடுவுல இருக்கக்கூடிய நம்பர், நம்பர் எண்களை எழுத்துக்களுடன் நீ எழுது, எழுத்தால எழுது அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. சரிங்களா? இங்க பாருங்க, ரெண்டு உதாரணம் கொடுத்துருக்காங்க. நூறு அப்படின்னு போட்டிருக்கிறாங்க, ரெண்டாவது லைன்ல ஆயிரம் போட்டிருக்கிறாங்க அரபி நம்பர்ல. நூறு என்பதற்கு அரபிக்ல மியத்து, ஆயிரத்துக்கு அல்ஃபு, மியத்துன் அல்ஃபுன் அப்படின்னு வரும். இந்த மியத்துன் அல்ஃபுன் என்ற வார்த்தை வந்துச்சுன்னா அதுக்கு அடுத்து வரக்கூடிய அதை எண்ணப்படக்கூடிய பொருள் ஒருமையில தான் வரணும், ஜர்ரு செய்யப்பட்டு வரணும். அதை நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. சரிங்களா? ஒருமையில மட்டும்தான் வரும், ஜர்ரு செய்யப்பட்டு வரும். நூறு அப்படின்னாலும் ஒரே ஒரு ஆணுடைய பேர் தான் அங்க கொடுக்கப்பட்டிருக்கும். ரஜுலுன் அப்படின்ற வார்த்தையை அங்க கொடுத்துருப்பாங்க. மியத்து ரஜுலின், மியத்து இம்ரத்தின், அல்ஃபு ரஜுலின், அல்ஃபு இம்ரத்தின். மியத்துனாக்கா நூறு, அல்ஃபுனாக்கா ஆயிரம். சரிங்களா? அது ஞாபகம் வச்சுக்கோங்க. இது இந்த நூறு ஆயிரத்துடைய சட்டம். நூறுன்ற வார்த்தை மியத்து தான் வரும். ஆண் பாலா இருந்தாலும் பெண் பாலா இருந்தாலும் மியத்து தான். இந்த உதாரணத்தை பார்த்துட்டு கீழே இருக்கக்கூடிய வாக்கியங்கள்ல அந்த நம்பர் இருக்கிற இடத்துல அந்த நம்பருடைய பெயரை எழுதுங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஃபர்ஸ்ட் வார்த்தை பாருங்க, ஹாத தில்ஃபாசு பி மியத்தி ரியாலின். ஏன் மியத்தி வந்துச்சுன்னா பி வந்திருக்கு முன்னாடி, மியத்தி ரியாலின் அப்படின்னு எழுதணும். இது மாதிரி மற்ற பயிற்சிகளையும் எழுதுங்க. இதுல மஞ்சள் கலர்ல இருக்கக்கூடிய புது வார்த்தைகள் தில்ஃபாஸ் அப்படின்னாக்கா டெலிவிஷன், டிவி, தொலைக்காட்சி பெட்டி. சரிங்களா? அடுத்தது சஃப்ஹத்துன் அப்படின்னாக்கா பக்கம், சஃப்ஹத்துன்னா பக்கம். சரிங்களா? தூலாருன் அப்படின்னாக்கா டாலர். அடுத்த பயிற்சி பாருங்க. கெவ்வின் ஜுமலன் முஸ்தாமிலன் அல் கெலிமாத்தில் ஆத்தியத்தை, வரக்கூடிய வார்த்தைகளை
கொண்டு பயனுள்ள
வாக்கியங்களை உருவாக்கு.
இந்த வார்த்தைகளை பயன்படுத்தி நீங்களாக ஒரு ஏழு வாக்கியங்களை உருவாக்கணும். சரிங்களா? உருவாக்கி பாருங்க. உருவாக்கி அந்த சட்டங்கள்லாம் கரெக்டாக எழுதுறோமா அப்படின்றதெல்லாம் செக் பண்ணி பாருங்க. அதுக்கு அர்த்தத்தையும் எழுதி பாருங்க. அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ்வுடைய கிருபையை கொண்டு இந்த முதல் பாடம் நிறைவடையுது. இதுல ஏதாவது எழுத்து பிழைகளோ அல்லது தவறுகளோ இருந்துச்சுன்னு சொன்னா நீங்கள் குறிப்பிடுங்க. இன்ஷா அல்லாஹ் நம்ம சரி செஞ்சுக்கிறோம். சந்தேகங்கள் இருந்தாலும் நீங்க தாராளமா கேளுங்க இன்ஷா அல்லாஹ். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்.